அனைவருக்கும் வணக்கம். எங்களது தமிழ்நாடு மின்வாரிய ஊழியர்கள் மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக இங்கு ஒரு போராட்டம் செய்கிறோம். அந்த போராட்டத்தின் நோக்கம் என்னன்னா, கடந்த 20-25 ஆண்டுகளாக ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு மின்சார வாரியத்தில் பணிபுரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் கிடைக்கல. அவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கணும். தேர்தல் வாக்குறுதி 153 நிறைவேற்றி இவங்க அனைவருக்கும் பணி நிரந்தரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் நடக்குது. இந்த மின்சார வாரியத்தில் வந்து மட்டும் இந்த ILO வழக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா லேபர் கோர்ட்டில் வந்து வழக்கு போட்டு அனைத்து ஆவணம் வச்சு வழக்கு போட்டு அவார்டு வாங்கினவங்க 6788 பேர். அவங்களுக்கு இது வரைக்கும் இந்த மின்சார வாரியம் பணி வழங்கவில்லை. சட்டத்தையும் மீறுறாங்க. ஆனால் இந்த தமிழ்நாடு அரசு எந்த சட்டத்தையும் மீறாது. தமிழ்நாடு அரசின் காதுக்கு இந்த விஷயம் போல. அதனால் மாண்புமிகு முதலமைச்சருக்கு போயிட்டு இவர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணும். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மின்சார வாரியத்தால் உருவாக்கப்பட்ட K2 அக்ரிமெண்ட்டில் என்ற ஒரு ஒப்பந்தத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைத்து அனல் மின் நிலையம், நீர் மின் நிலைய ஒப்பந்த, பகுதி நேர ஒப்பந்த தொழிலாளர்கள், விநியோகப்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள், இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அனைத்து பேரிடர் காலங்களிலும் அனைத்து புயல் மழை காலங்களிலும் காட்டு மழைன்னு பார்க்காம இரவு பகலும் பார்க்காம கஷ்டப்பட்டு இந்த வாரியத்துக்காக உழைச்சிருக்காங்க. ஆனால் இந்த வாரியம் அவங்களுக்குன்னு எந்த ஒரு நன்மையும் செய்யலை. அதே போல் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இந்த மின்சாரம் தாக்கிய ஊழியர்கள் ஒரு 300 பேர் இறந்துட்டாங்க. இதுக்கு ஒப்பந்த தொழிலாளர்கள் ஒரு 300 பேர் இறந்துட்டாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு நீதி கிடைக்கல, நியாயம் கிடைக்கல. சரிங்களா? இது இந்த 300 பேர் இறந்ததுக்கு எப்படி காரணம்? இதுக்கு வந்து விசாரிக்க நம்ம தமிழக முதல்வர் சிபிஐக்கு பரிந்துரை செய்வேன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த போராட்டம் இப்போ மார்ச் 19 ஒரு போராட்டம் வச்சோம். வாரியம் எங்களுக்கு எந்த பதிலும் தரல. போன மாதம் ஆகஸ்ட் 18 ஒரு போராட்டம் வச்சோம். அந்த போராட்டத்தில் எங்களை வந்து அழைச்சி பேசினாங்க. பேசுனதுல வந்து அனைத்து ஒப்பந்தம் அடையாளம் காண 3 பேர் கொண்ட IAS குழுவை நாங்கள் அமைக்கிறோம் என வாரிய தலைவர் மரியாதைக்குரிய சொல்லின் செல்வர் நமது ராதாகிருஷ்ணன் ஐயா உத்தரவு கொடுத்தாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த உத்தரவு வந்து அமுல்படுத்தலை. அந்த உத்தரவு அமுல்படுத்த சொல்லி அந்த IAS குழு உடனே அமைக்க வேணுன்ற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் செஞ்சு நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கேங்மேன் எடுத்துங்க. அதிமுக அரசு ஆட்சி காலத்தில் 10,000 கேங்மேன் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5,000 பேர் எடுக்கிறதா சொல்லி 10,000 பேர் போட்டாங்க. ஃபெயில் ஆன 5,493 பேர் விடுபட்டவங்க என்று சொல்லி இந்த ஆட்சியில் பணி நிரந்தரம் கேட்குறாங்க. அவங்களுக்கு எழுத்து தேர்வில் ஃபெயில் ஆனவங்களுக்கு எப்படி பணி நிரந்தரம் கொடுக்க முடியும்? எழுத்து தேர்வில் தேர்வாகிறவங்களுக்கு எப்படி பணி நிரந்தரம் கொடுக்க முடியும்? அதனால் அவங்களுக்கு அந்த பணி நிரந்தரம் வழங்கக்கூடாதுன்னு என் ஆசை. நாங்கள் எங்களுடைய கொள்கை கிடையாது. ஒப்பந்தத்தில் பணி நிரந்தரம் வழங்கிவிட்டு அவங்களுக்கு நீங்கள் பணி நிரந்தரம் வழங்குங்க, அது எங்களுடைய சொல்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா பல போராட்டங்கள் நாங்கள் நடத்துகிறோம். ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் இந்த வாரியம், நான் என்றைக்குமே தமிழக முதலமைச்சர் மேலே குறை சொல்ல மாட்டேன், ஆட்சியாளர் மேலே குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு குறையை வந்து ஒரு நம்மளுக்கு ஒருத்தர் தொழிலாளருடைய பிரச்சனையை அது துறை சார்ந்த அமைச்சரோ வாரிய தலைவரோ IAS அதிகாரிகள் தான் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகணும். அப்போ முதலமைச்சர் நமக்கு நன்மை செய்வார். இன்று நாங்கள் கலைஞர் பேனாவை கையில் எடுத்திருக்கிறோம். எங்களுக்கு கலைஞர் பேனா பணிநிரந்தரம் தரணும்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். எங்களோட சங்கத்தை சேர்ந்த பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் மணி என்பவர் கடந்த மாதம் மின்சாரம் தாக்கி இறந்து அவர் வீட்டில் தான் இறந்துட்டார். ஆனால் அவர் ILO வழக்கு வெற்றி பெற்று கோர்ட் ஆர்டர் வச்சுருக்கிறாரு. அதனால் வாரிய தலைவர் அவர்கள் இதை கருத்தில் கொண்டு அந்த அவருடைய மனைவிக்கு வாரிசு வேலை வழங்க வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த போராட்டம் வெற்றி அடையணும்னா இந்த பத்திரிகையாளர் நீங்களாம் நினச்சா மட்டும்தான் வெற்றி அடையும். ஒரு பத்திரிகையாளர் மேல ஒரே ஒரு வருத்தம் மட்டும் இருக்குது. என்னன்னா, எல்லாம் எடுக்கிறீங்க, பேசுகிறீங்க, கேள்வி கேட்குறீங்க, ஆனால் எதுவுமே டிவியில் வர்றதில்லை, எந்த நியூஸில் வர்றது கிடையாது. ஆனால் இப்போ கூட இந்த பேட்டின்னும் போது இந்த வாட்டி நான் போயிட்டு பத்திரிகை மன்றத்தில் லெட்டரே கொடுக்கல. ஏன்னா போன வாட்டி வந்து எதுவுமே வெளியே தெரியல. அதுபோல் நீங்கள் மனசு வச்சா இத்தனாயிரம் தொழிலாளர்கள் வாழ முடியும். பத்திரிகையாளர் கையில் தான் இருக்குது நாங்கள் வாழறதும் சாவுறதும். பத்திரிகையாளர் நினச்சா மட்டும் தான் எங்களை வாழ முடியும். தமிழக முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன்.
அண்ணா, இதில் எவ்வளோ பேருங்கண்ணா இப்போ எதிர்பார்க்குறீங்க?
ஒப்பந்த தொழிலாளர்களாப்பா குறைஞ்சபட்சம் 10,000 பேருக்கு மேலே இருக்காங்கப்பா.
ஆ, இப்போ
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் எந்தவித ஊதியம் இல்லாமல் 10,000க்கு மேலே இருக்காங்க. அந்த அந்த 10,000 பேர் இல்லாமல் இந்த மின்சார வாரியம் நடக்கலை. ஆனால் அரசு அதிகாரிங்க அவங்கள வேலை வாங்கிட்டு ஒப்பந்த தொழிலாளர் இல்லைன்னு எழுதி கொடுத்துன்னு இருக்கிறாங்க. அதுக்காகத்தான் இந்த வாட்டி ஆயுத பூஜை, விஜயதசமி ஆயுத பூஜைக்கு அதிகாரிகிட்ட வாங்கின பரிசு பொருள் எல்லாமே ஃபோட்டோவாக எடுங்க. ஸோ ரோட்டில் போகிற ஒருத்தர் கூப்பிட்டு பரிசு கொடுக்க முடியுமா? அதுக்கு தான் ஃபோட்டோவை எடுத்து மாட்டியிருக்கோம். அதே போல் போன 10ஆம் தேதி நடக்க வேண்டிய போராட்டம் வந்து தள்ளி போயிடுச்சு. அன்னைக்கு எல்லா போலீஸ் அதிகாரிங்க வந்து ஒப்பந்த தொழிலாளர்கள் வீடு தேடி அரெஸ்ட் பண்ணி அவங்க ஒரு எங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்காங்க, இருக்காங்கன்னு சொல்லிட்டு. காவல்துறைக்கு நன்றி, அரசுக்கு நன்றி, வாரியத்துக்கு நன்றி.
இது சம்மந்தமாக அமைச்சரை பார்த்து இன்னைக்கு எதுவும்
அமைச்சரை பார்த்து நாங்கள் பல முறை மனு கொடுத்துட்டோம்.
இன்னைக்கு
அமைச்சர் எதுவும் பார்க்குறேன்னு சொல்கிறாரு கண்டி அமைச்சர் எதுவும் செய்யல. முதல்வர் கவனத்துக்கு சென்றால் மட்டும்தான் எங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும். திராவிட மாடல் அரசு 153 நிறைவேற்றி எங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கும். இந்த விஷயத்தை வந்து மின்சார வாரியத்தில் வழங்க ஒப்பந்த தொழிலாளர் விஷயத்தை முதலமைச்சர் கவனத்துக்கு யாருமே கொண்டு போக மாட்டாங்க. அது என்ன சதின்னு தெரியல, எதுக்காக கொண்டு போக மாட்டாங்கன்னு தெரியல. நீங்க கொண்டு போங்க, உங்க பாதத்துல உங்க காலில் விழுந்து கேட்கறேன், நீங்க முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போங்க. இது இன்னைக்கு டிவியில வரணும். அப்போதான் வந்து ஒப்பந்தத்தில் ஒரு விடிவு காலப்படுங்க. எல்லாரும் குழந்தை குட்டி வச்சிருக்காங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா 20 வருஷம் 30 வருஷம் வேலை செஞ்சுட்டு 60 வயசுக்கு முன்ன எல்லாம் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் தான் இருக்குது, 5 வருஷம் தான் இருக்குது, அதிகபட்சம் 10 வருஷம் தான். வாழ்க்கையில ஒரு வாட்டியாச்சும் நம்ம ஒப்பந்தத்தை நிரந்தர ஊழியர் கையெழுத்து போட மாட்டோமான்னு ஒரு ஏக்கத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வாட்டியாச்சும் கையெழுத்து போட வைக்குவேன் நான். இல்ல மெயின் என்னன்னா, ஐயா இது லேபர் கோர்ட்ல வழக்கு வச்சுக்கிறவங்க கிட்டத்தட்ட 6887 பேர் இருக்க போறது. எதுக்காக இவங்க வந்து TNPSC நடத்தணும், களப்பணி எதுக்கு எடுக்கணும், ITI பட்சம் எதுக்கு எடுக்கணும்? தேவையில்லையே. இது அனுபவம் வாய்ந்தவங்க, பல புயல் மழையை பார்த்தவங்க, இவங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுத்தாலுமே போதுமே. புதுசாக எதுக்காக எடுக்கணும்? இந்த அடுத்த மாசம் எடுக்க போற அந்த களப்பணிக்கு 1794 பேர் எடுக்கக்கூடாதுன்னு இந்த பத்திரிகை சந்திப்பு மூலம் நான் பகிரங்கமாக சொல்றோம். எங்க சங்கம் இதை வன்மையாக கண்டிக்கும். நாங்க சட்டப்படி சென்று அதுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்குவோம், தடையானே வாங்குவோம்.
ஓகே. பேர்
தமிழ்நாடு மின்வாரிய ஊழியர்கள் மற்றும் ஒப்பந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் பொதுச் செயலாளர் கொளத்தூர் சரவணன், தலைவர் பொருளாளர் சுரேஷ், தலைவர் கிருஷ்ணமூர்த்தி.